அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய இந்த 2 எளிமையான வார்த்தையை தினமும் சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான சங்கடங்களும் நீங்கி நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக கைகூடும். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தவறாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் எந்த செயலை ஆரம்பித்தாலும் ஏதாவது ஒரு தடைகள் தடங்கல்கள் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த தடங்கள் தடைகள் எல்லாமே தீரணும். நம்ம செய்கிற செயல்கள் அனைத்துமே தடையின்றி நல்லபடியாக நடந்து முடியணும். அந்த செயலையும் நமக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த 2 எளிமையான வார்த்தையை தினமும் சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. கண்டிப்பாக அந்த நாளில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நீங்கி நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக வெற்றியில முடியும். சரிங்க, அப்படி என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானுடைய ஒரு அற்புதமான ஒரு எளிமையான இந்த 2 வார்த்தையை நீங்கள் தினமும் சொல்லுங்க. ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக. இது ரொம்ப ரொம்ப காலையில் எழுந்ததும் அட்லீஸ்ட் ஒரு முறையாவது சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. நேரம் இருந்துச்சுன்னா ஒரு 9 முறையோ இல்லைன்னா 11 முறையோ அப்படி இல்லைன்னா 27 முறை, 51 முறை, 108 முறை கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான சங்கடங்களையும் விநாயகர் பெருமான் நீக்கி நிச்சயம் நீங்கள் கேட்ட வரங்களை கண்டிப்பாக கொடுத்து உங்களுக்கு அருள் புரிவார். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்து பயனுள்ளதாக இருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Thank you all.